ஒரு நிமிஷம் கேளுங்க. புகைப்பழக்கம் எந்த மாதிரியான பாதிப்பை கொண்டு வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பரவலாக எல்லாருக்குமே தெரியும். புகை வந்து நல்லது கிடையாது அப்படின்னு, கேன்சர் உருவாக்கும்ட்டு. இருந்தாலும் பல்மனாலஜிஸ்ட் வந்து அவர் என்ன சொல்றாரு இது சம்பந்தமா அப்படின்னு கேட்குறப்போ அவர் சொன்னது வந்து இது வந்து ரொம்ப மாறுபட்டது இல்லை, பட் நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA space VIBES. முதல் விஷயம் பிக்மெண்டேஷன் சொல்றோம் இல்லையா, தோலில் நிறமின்னு வருமே புள்ளி புள்ளியா, அது வரத்துக்கான நிறைய ஸ்கோப் இருக்கு நீங்கள் புகைப்பிடிக்கிறதுனால. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள், லங்ஸில் கேன்சர் வரலாம், தொண்டையில் வரலாம், வாயில வரலாம். இது வந்து இறப்பை உங்களுக்கு கொடுக்கறது இல்லைங்க. வியாதி வந்து உங்களுக்கு நிறைய பண விரயமாகும். ரெண்டாவது, உடலுக்கும் உபாதைகள் ஜாஸ்தி பண்ணுறது இது. அதனால ஸ்மோக்கிங்கில் இது ஒரு கேன்சருங்கிறது ரெண்டாவதா அவர் சொன்னது. மூணாவதா டீஹைட்ரேஷன் ஆகுதுன்ட்டு, அதாவது நீர் சத்து உடல்ல ரொம்ப குறைஞ்சிருது அப்படின்றாங்க. இந்த சம்மர்ல அது ரொம்பவுமே பாதிப்பை உண்டாக்கும். நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயம் அவர் சொன்னது என்னன்னா, நோய் எதிர்ப்பு தன்மையை அது போய் அட்டாக் பண்ணிடுது. அதனால வியாதிகள், பலவிதமான வியாதிகள் வரத்துக்கான ஸ்கோப் இருக்கு. அதனால புகைப்பிடிக்கிறது உங்களுக்கு நிரந்தர நிம்மதி, அதாவது இறப்பை கொடுக்கறது இல்லைங்க, உடல்ல வியாதியை தான் கொடுக்குது. தயவு செய்து அதை தவிர்க்கலாமே. எதுக்காக புகைப்பிடிக்கிறோன்னு கொஞ்சம் யோசிங்க. அந்த ஹையெல்லாம் நமக்கு தேவை இருக்காது. நீங்க நிறுத்துறதுக்கு உங்க மனசை திடமா கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களால முடியும். Thank you so much. Bye bye.